பெண்களையும் ஹிந்துக்களின் நம்பிக்கையையும் கொச்சைப்படுத்தும் விதமாக மிகவும் அருவருக்கத்தக்கதாக தரம் தாழ்ந்தும் விமர்சனம் செய்த அமைச்சர் பொன்முடியின் கட்சி பதவியை பறித்தது வெறும் கண்துடைப்பு நாடகம். அவரை பதவியிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் உடனே டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி எம்எல்ஏ வலியுறுத்தினார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: விழுப்புரத்தில் நடைபெற்ற திராவிடர் கழக நிகழ்ச்சியில் பேசிய திமுக துணை பொதுச் செயலாளரும் வன அமைச்சருமான Ponmudi, விலைமாதர் வாடிக்கையாளரிடையே நடந்த உரையாடலை ஹிந்து மதத்தின் சைவ வைணவத்தின் புனித சின்னங்களுடன் ஒப்பிட்டு அருவருக்கத்தக்க வகையில் பேசியது அதிர்ச்சி அளிக்கிறது. அமைச்சர் Ponmudi வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு மிக கேவலமாக பேசியுள்ளார். இது கடும் கண்டனத்திற்குரியது. தரம் தாழ்ந்து பேசிய Ponmudi எந்த பதவி வகிக்கவும் தகுதியற்றவர். அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமல் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து மட்டும் நீக்கி தமிழக மக்களை ஏமாற்ற நினைக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். பொன்முடியை வனத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து உடனே நீக்க வேண்டும். அமைச்சர் Ponmudi பேசியது குறித்து முதல்வர் உண்மையிலேயே வருத்தப்பட்டால் அவரை கட்சியிலிருந்தே நீக்க வேண்டும். பெண்களையும் ஹிந்து மதத்தையும் அவமானப்படுத்திய அமைச்சர் Ponmudi மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். கட்சி பதவியிலிருந்து மட்டும் நீக்கி கண் துடைப்பு நாடகம் நடத்துவதை ஏற்க முடியாது என தனது அறிக்கையில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.